வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதிநிலையம் பிரசன்ன ஜோடர் குமரராஜ் பேசுகிறேன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம் பாவகம் நம்ம ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கலத்திர பாவம்னு சொல்லக்கூடிய ஏழாம் பாவகம். அதில் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் தாமதமாகிறது, மன வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படுறது, ஒரு பிரிவினை வர்றது, ஒரு ஒற்றுமை இல்லாமல் வாழக்கூடிய அமைப்பு, இல்லை திருமணம் ஆகாமல் கணவனை இழக்கிறது, மனைவியை இழக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருமண அமைப்புகளில் ஏழாம் பாவம்னு சொல்லக்கூடிய அந்த ஏழாம் பாவத்தை பற்றி தான் பார்ப்போம். இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் தான் இருந்துட்டு இருக்கு. ஒருத்தருடைய ஜாதக அமைப்பில் என்னதான் நம்ம திருமண பொருத்தம் அப்படிங்கிறது 10 பொருத்தம் நீங்கள் பார்த்தாலும் ஜாதக கட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான ஆராய்ச்சி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தில் பிரச்சனை தான். அதனால் திருமணம் அப்படிங்கிறதுல பாதிக்கப்படுறது, தாமதப்படுறது, அந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகங்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உண்டானதை பார்த்துடலாம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் அந்த ஏழாம் பாவத்துக்கு வந்து புரியும். ஏன்னா நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறப்ப பார்ட் 1 பார்ட் 2 போடுவேன், அது முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டினியூவாக வீடியோ பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இப்போ ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது ஒன்று கலத்திர ஸ்தானம். அப்போ எட்டாம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதே போல் இரண்டாம் வீடுங்கிறது குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்பு. லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 8 2. அதே போல் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா கணவருக்கு உண்டான காரகர். அப்போ இந்த இடம் எல்லாமே இந்த காரகரும் பலம் இருக்கணும், இந்த ஏழாம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்க வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வந்து வாழ முடியும், ஒரு கணவனோடு வாழ முடியும். மெயின் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து நல்லா இருக்கும். இப்போ பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகத்தில், அதாவது செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுலேயே இருக்கிறது, ஏழாம் பாவகத்திலேயே செவ்வாய் இருக்கிறது. அதே மாதிரி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சமாகிறது. அதே மாதிரி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தமனமாகிறது. அதாவது செவ்வாய் வந்து நீச்சங்கிறது எந்த லக்னத்துக்கு இருந்தாலும் நீச்சமானாலும் கணவனுடைய நிலையே சரியில்லாமல் போகும். சப்போஸ் ஏழாம் அதிபதியாக இருந்து நீச்சமாகிறது, நவாம்சல் நீச்சமானாலும் கூட கணவனோட வாழ முடியாத ஒரு தன்மை தான் பண்ணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு வந்து ஏழாம் வீடு வந்து செவ்வாயை வருவார். அதாவது விருச்சகம் வந்து செவ்வாய் வரும். அந்த அதிபதி, அந்த ஏழாம் அதிபதி நீச்சமாகிறது, நவாம்சல நீச்சமானாலும் கூட அது கலத்திர தோசை கடுமையாக இருக்கிறது தான். அதே மாதிரி துலா லக்னத்துக்கு அதே மாதிரி வரும். ஏழாம் வீடுங்கிறது மேசம் வரும். அந்த அதிபதி செவ்வாயா நீச்சமாகிறது. அதே போல் நவாம்சம் நீச்சமானாலும் வந்து கணவனோட வாழ்றதுங்கிறது பெரிய கஷ்டம்தான். அஸ்தமனம் சூரியனுக்கு அருகில நெருங்கி வந்து பார்த்திங்கன்னா அஸ்தமனமாகிறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மன வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அமைப்பு. ஏழுலேயே செவ்வாய் இருக்கிறது, இந்த செவ்வாய் ஏழுலேயே நீச்சமாகிறது. கேதுவுடன் ராகுவுடன் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் வீட்டிலேயே இருக்கிறது, ஏழாம் பாவகத்திலேயே.
கேது இருக்கிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கூட ராகு கேதுகளோடு இணையிறது. அது ரொம்ப ஒரு 5 டிகிரி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக ராகு அல்லது கேதுவோட ரொம்ப நெருக்கமாக இணையிறது. அது ஏழாம் பாவகத்திலேயே இணையிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலத்திர தோஷம் அப்படிங்க. அதாவது காரகர் வந்து நல்லா இருக்கணும். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திர அதிபதி நல்லா இருக்கணும். அவரு நீச்சமாகக்கூடாது. அந்த நீச்சமான கிரகம் சமசப்தமாக இருந்துச்சுன்னா அதுவும் பிரச்சனை தான். இப்போ செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய சாரம் வந்து சூரியன் நீச்சமாகக்கூடாது. அதே போல் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய சாரம் வந்து சந்திரன் வந்து நீச்சமாகக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஒரு காரம் எந்த நட்சத்திர அதிபதியோ அந்த அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா நீச்சமாகக்கூடாது. இப்போ செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனோ புதனோ நட்சத்திரத்தில் இருந்து நீச்சமாச்சுன்னா அவங்க வந்து மனநல பாதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்க. ஒரு சைக்கோ மாதிரி ஒரு இது இருக்கும். அவங்க வந்து ஒரு மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலையாக இருக்காது. அவங்களுக்கு ஒரு புத்தி பேலன்ஸுமாக இருப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தில் வந்து பிரிவினைகள் வரும். மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக இருக்கிறது. அதெல்லாம் அவங்களுடைய எண்ணம் ஓட்டமே வந்து பார்த்தீங்கன்னா விசித்திரமாக இருக்கும். சந்திரன் நீச்சமாகிறது, புதன் நீச்சமாகிறதெல்லாம். அதேமாதிரி சுக்கிரன் நீச்சமாகணும். செவ்வாய் வந்து சாரநாதம் வந்து சுக்கிரனாக இருந்து நீச்சமாச்சுனாலும் தீய பழக்க வழக்கங்கள். செவ்வாய் சுக்கிரன் அதே மாதிரி சந்திரன் எல்லாம் செவ்வாயினுடைய சாரத்துலேருந்து நீச்சமாச்சுன்னா தீய பழக்க வழக்கங்கள்னாலையும் அதை வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு வாழ முடியாத தன்மையும் கொடுத்துரும். அப்போ ட்ரிங்க்ஸு, பெண்கள் இப்படி வந்து தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அதெல்லாம். அப்போ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா சாரநாதன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். அதேமாதிரி குருவனுடைய சாரமாகி குரு அஸ்தமனமானாலும் கூட குழந்தை பிறக்கிறதுக்கும் கூட ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ செவ்வாயினுடைய சாரம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த நட்சத்திர அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்சமாக இருக்கிறது, நீச்சம் இல்லாமல் இருக்கணும், அஸ்தமனம் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் மன வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கணவனுடைய செயல்பாடுகள் நல்லா இருக்கும். இந்த செவ்வாய் தான் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவனை சொல்லக்கூடியது. அப்போ அந்த செவ்வாய் வந்து நல்லா இருக்கும். செவ்வாயினுடைய சாரம் நல்லா இருக்கும். அந்த சாரநாதன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமையில் இருக்கும். சாரநாதன் பலவீனமாகி சமசப்தத்தில் இருந்தால், இப்போ செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ராகுனுடைய சாரத்தில் இருக்கிறது, செவ்வாய் கேதுனுடைய சாரம், செவ்வாய் வந்து புதனுடைய சாரம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மன வாழ்க்கையில் பிரச்சனையை தரக்கூடிய அமைப்பு தான். செவ்வாயினுடைய ராகு கேது சாரம் வந்து சமசப்தத்திலேயோ எட்டாம் வீட்டிலையோ இருந்துச்சுன்னா அது பிரிவினையும் கூட செய்து வைக்கிற அளவுக்கு இருக்குது. இதில் எல்லாத்தையுமே நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதாவது செவ்வாயினுடைய சாரம், கலத்திர பாவகம் எல்லாமே பலவீனமாச்சுன்னா தான் ஒருத்தருடைய வாழ்க்கையை வந்து பாதிக்கும். தாமதப்படுத்துறதும் இதே காரணங்கள் தான். இதில் ராகு கேதுக்களும் வந்து பார்த்தீங்கன்னா தாமதப்படுத்தும். அதே மாதிரி லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் இருக்கிறது. குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்லேயும் இந்த எட்டாம் வீடு மாங்கல்யத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது இருக்குது. இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தை தாமதப்படுத்துறது. இதில் அந்த அதிபதியோ செவ்வாயோ பலவீனமாச்சுன்னா பிரிவினைகளுமே செய்யக்கூடியது. அப்போ அந்த தடை தாமதங்களுக்கும் இந்த மாறி லக்னத்தில் இந்த அமைப்புகள் இருந்தால் இது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வரும். மெயினாக செவ்வாய் சாரநாதன் கெடுறது, செவ்வாய் வந்து நீச்சமாகிறது, அஸ்தமனம் ஆகுறது, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மன வாழ்க்கையில் போராட்டம் தான். முதல் கணவனோட வாழ்றது நீச்சமாச்சுன்னா முதல் கணவனோட வாழ்றது பெரிய போராட்டமாக இருக்கும். அப்போ அந்த ராகுகேதுனோட இணையிறது இதெல்லாம் தோஷமாக இருக்குது. சாரநாதன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிலைமையில் இருக்கும். செவ்வாயினுடைய சாரம்ங்கிறது சூரியன், சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த நட்சத்திர அதிபதி நல்லா இருக்கணும். இந்த நட்சத்திர அதிபதி அஸ்தமனமானாலோ இல்லை நவாம்சம் நீச்சமானாலும் கூட இந்த மன வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கும். தாமதப்படுத்துறதுங்கிறது இந்த லக்னத்தில் 2ல் 7 8ல ராகு கேதுக்கள் இருக்கிறது, செவ்வாயே வந்து பார்த்திங்கன்னா 8ல் இருக்கிறது. இப்போ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் ஜாதகத்தில் 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு, 3 6 8 12. அப்போ இந்த 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு இதெல்லாம் பிரிவினை கொடுக்கறது, தாமதப்படுத்தக்கூடிய கூடியதுமே. உடல் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கள் இருந்துச்சுன்னா இது பிரச்சனை அதிகமாக இருக்கும். சிலர் பிரிவினையும் கூட தர்ற அளவுக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஜாதகத்தில் மற்ற கிரக நிலைகளோ மற்ற இந்த இதெல்லாம் அம்சமெல்லாம் நம்ம பார்த்து தான் அதை முடிவு பண்ணணும். அப்போ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 6 8 12 அப்படிங்கிற ஸ்தானமும் வந்து பிரச்சனை. இதில் ஆட்சி உச்சமாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, அது வேறு மாதிரி போயிடும். அப்போ 6 8 12 பகை வீட்டில் இருக்கிறது, உடன் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கள் இருக்கிறது, பகை கிரகமான புதன் சனீஸ்வரன் இருக்கிறது, சனீஸ்வரனும் செவ்வாய் கேது எல்லாம் சேர்ந்து இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு. சனீஸ்வரன் செவ்வாயோடு இருந்தாவே வந்து பார்த்திங்கன்னா கணவரோட சண்டை சச்சரவுகளும் கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா நீச்சம் ஆயிடுச்சுன்னா மன வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா வாழ முடியாத அளவுக்கு போகும். அப்போ செவ்வாயினுடைய சாரம் சனீஸ்வரன் வந்து சாரநாதனாக இருந்தாலும் இந்த கருத்து வேறுபாடுகள் சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு பிரிவினை சார்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே ராகு செவ்வாய் வந்து ராகுனுடைய சாரம், கேதுனுடைய சாரம், சனீஸ்வரனுடைய சாரம், புதனுடைய சாரம், இந்த பகை கிரகத்தினுடைய சாரத்துல எல்லாம் இருந்தாவே பிரச்சனை தான். அவங்க எந்த பாவகத்தில் இருக்காங்க, செவ்வாய்க்கு எத்தனை செவ்வாய் வந்து எந்த சனீஸ்வரன் நட்சத்திரம்னா அந்த சனீஸ்வரன் வந்து எங்கே இருக்கார், 7ல் இருக்காரா 8ல் இருக்காரா, இப்படி பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதில் வந்து 7ஆம் வீடு 8ஆம் வீடுங்கிறத கடுமையான தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கும். செவ்வாய்க்கு சாரநாதன் செவ்வாய்க்கு 7லேயே 8லேயே இருக்கிறதா மிக கடுமையான ஒரு தோஷம், பிரிவினை தரக்கூடிய அளவுக்கு. அப்போ செவ்வாயினுடைய இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தான் வந்து பார்த்திங்கன்னா மெயின். அதில் செவ்வாய் வந்து பலவீனமாக இருக்குதா பலமாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். எப்பவுமே ஆட்சி பெற்றிருந்துக்கிறது உச்சம் பெற்றிருக்கிறதுலாம் பிரச்சனை இல்லை. ஒரு நட்பு கிரக வீட்டில் இருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இல்லை. சாரநாதன் வந்து நல்ல நிலைமையில் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வராது. இந்த செவ்வாய் பலவீனமாகிறது, நீச்சம் அஸ்தமனமாகிறது, ராகு கேதுக்களோட இணையிறது, சனீஸ்வரனோட இணையிறது, 7 சமசப்தமாகவே இருக்கிறது, 8லேயும் செவ்வாய் இருந்து 7 8ல் செவ்வாய் வந்து இருந்துச்சுன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்களோ சனீஸ்வரன் வந்துன்னா அது மிகப்பெரிய பிரிவினை தரக்கூடிய அளவுக்கு இருக்கும்.
அப்போ இது செவ்வாய், அதாவது நம்ம திருமணம் அப்படிங்கிறது பார்க்குறப்ப ஒரு ஒரு ஜாதகத்துலேயும் செவ்வாயினுடைய நிலைமை, பெண்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து எப்படி இருக்கார், நல்ல நிலைமையில் இருக்காரா, நீச்சமாகலையா, அஸ்தமனம் இல்லையா, இந்த மாதிரி ராகு கேது கூட இல்லையா, சனி இல்லையா, இப்படி இதெல்லாம் பார்த்துக்கணும். அந்த பலவீனத்தை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஜாதக அமைப்பை வந்து ஆண்கள் ஜாதகம் சேரும். ஏன்னா மன வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நீச்சம்னா அவங்களோட முதல் வாழ்க்கை வாழ்கிறதுங்கிறது கஷ்டம். நவாம்சல் நீச்சமானாலும் சிரமம் தான். அஸ்தமனம்ங்கிறது அதே போல தான். பிரிவினைன்னு ஒன்று இருக்குது. இந்த வம்பு வழக்கில் தரக்கூடிய சனீஸ்வரன் ராகு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கக்கூடியது தான். வம்பு வழக்குகள் கோர்ட்டுக்கெல்லாம் போக வச்சு. இப்போ நீச்சமாக இருக்கிறது எதாவது நீச்சமாக இருக்கிறது கணவனுடைய நிலை சரி இருக்காது. ஒரு ட்ரிங்க்ஸ் அடிக்டாக இருப்பாங்க, பெண்கள் பழக்கம் இருக்கும், வேலைக்கு போக மாட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இழந்துருவாங்க. இப்படிலாம் போகும். இப்போ ஒரு ஒரு சாரநாதனுக்கு தகுந்தாற் போல இருக்கும். சுக்கிரனுடைய சாரம் பலவீனமானாலும் தவறான பழக்க வழக்கங்கள் கொடுக்கும். சந்திரனுடைய சாரம் பலவீனமானாலும் மனோபாவம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதாக இருக்காது. இப்படி நிறைய வந்து பார்த்திங்கன்னா முதல்ல செவ்வாயினுடைய தன்மையை வந்து பார்த்துக்கணும். அடுத்த வீடியோவில் இதனுடைய கண்டினியூட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த கலத்தரத்தை பற்றியே பார்ப்போம். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.